Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான ஒளிமயமான காலை வணக்கம். செங்கதிர்த்தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் யோகேஸ்வர ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் வரலாற்றில் ஜனகராஜன் செய்த ராஜசூய யாகம் குறித்தும் அக்ர பூஜை நடைபெற்றது குறித்தும் மகரிஷிகளை வென்றது குறித்தும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது ஜனகராஜனின் ராஜசூய யாகம். ஜனக மகாராஜன் ஓர் ராஜசூய யாகத்தை செய்து ஸ்ரீமன் நாராயணரை பூஜிக்க விரும்பினார். ஸ்ரீ யாக்ஞவல்கியரை அழைத்து வரும்படி ஆள் அனுப்பினார். அவரும் அவ்வாறே ஸ்ரீ யாக்ஞவல்கியரிடம் வந்து பயபக்தியுடன் வணங்கி கைகூப்பி நின்று, ஜனக மகாராஜர் ராஜசூய யாகம் ஒன்றை செய்ய கருதியுள்ளார். தங்களை சிஷ்ய கணங்களுடன் அழைத்து வரும்படி எனக்கு கட்டளை தந்துள்ளார். இதுவே எனது வரவின் காரணம் என்று சானந்தரை நோக்கி கூறினார். இதை கேட்ட வாஜசநேயர் புன்னகை பூத்து அப்படியே வருவோம் என்று கூறி அந்த பிரதான புருஷனை அனுப்பி வைத்தார். அன்றைய பகலை பிரம்ம விசாரத்திலே செலவிட்டார். மாலை கடன்களையும் செய்து முடித்து இரவில் யோகாசனத்தில் வீற்றிருந்து ஐம்பொறிகளை வெளிநாட்டத்தில் செல்ல ஒட்டாமல் தடுத்தார். ரேச்சக பூரக கும்பாதிகளால் தேகத்தை சோதித்தார். யோக சாமர்த்தியத்தால் மலர்ந்த ஹிருதய கமலமாகிய சிம்மாசனத்தில் ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளிவித்து நிஷ்டையில் இருந்தார். இவ்வாறாக சுக்ரோதயம் ஆகிறது. அப்பாராத்திரியாகிய பிரம்ம முகூர்த்தம் வந்துவிட்டது. தூக்கத்தை விட்டு எழுந்திருங்கள் என்று மகரிஷிகளும் பிரயாணிகளும் தங்கள் தங்களுடைய புத்திரர்களையும் நண்பர்களையும் பெயர்களைச் சொல்லி எழுப்பினார்கள். யாக்ஞவல்கியரும் நிஷ்டையிலிருந்து அகன்றார். விடியற் காலத்திலே செய்ய வேண்டியவற்றை விதிப்படி செய்து பகவானை ஆராதித்து சிஷ்யர்களுடன் ஜனக மகாராஜனுடைய யாகசாலையை நோக்கி புறப்பட்டார். வரும் வழியிலே பல வகையான நல்ல கதைகளை சொல்லிக் கொண்டே வந்தமையால் செல்ல வேண்டிய வழி குறைவாக தோன்றியது. யாகசாலை எதிர்பட்டது.
யாக்ஞவல்க்யர் சிஷ்யர்களுடன் வந்து கொண்டிருப்பதை அறிந்த ஜனக மகாராஜன் மகரிஷி கணங்களுடனும் மந்திரி முதலானவர்களுடனும் எதிர்கொண்டு சென்று வரவேற்றான். யாகசாலைக்கு அழைத்து வந்தான். சிறந்த தகுதியான ஆசனத்திலே அமர வைத்து உபசாரம் செய்தான். அங்கே அநேக மகரிஷிகள் வந்து கூடியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் யாகம் செய்து அனுபவம் வாய்ந்தவர்கள். எல்லா வேதங்களிலும் சிறந்த அறிவை பெற்றவர்கள். ஸ்ரௌதத்தை நன்றாய் அறிந்தவர்கள். பல முறைகள் யாகங்களை செய்வித்தவர்கள். அப்படிப்பட்ட மகரிஷி மண்டலத்தின் நடுவே பூரண சந்திரன் போலவும் மரங்களின் மத்தியிலே சூரிய பகவான் போலவும் ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் விளங்கினார். யாகத்தின் பொருட்டு நியமிக்க பெற்ற ரித்விக்குகளில் இந்திரன் முதலிய தேவர்களின் காந்தியால் யாகசாலை மிகவும் ஒளி உள்ளதாக இருந்தது. விதிப்படி யாகம் நடத்தப்பெற்று அவபிருத்தமும் நிறைவேறியது. தொடரும் நிகழ்வு அக்ர பூஜையாகும். பின்னர் ஸ்ரீ யாக்ஞவல்க்ய மகரிஷிகளின் சரண கமலங்களில் மிகவும் பற்று வைத்த ஜனக மகாராஜன் அங்கே கூடியிருக்கும் மகரிஷிகளை நோக்கி, தபோதனர்களே, பிரம்ம வித்துக்களுக்குள் சிறந்தவர்களே, உங்களுடைய அனுகிரகத்தால் எனது யாகம் இனிது நிறைவேறியது. அவவிரதமும் நடைபெற்றது. இப்பொழுது ஸ்வர்ணமயமான ஆயிரம் பசுக்களை தானமாக கொடுத்து அக்ர பூஜையை செய்ய விரும்புகிறேன். அப்பூஜையை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த மகாபுருஷர் இன்னார் என்பதை தயைசெய்து ஒருமனதாக தெரிவித்து அருளல் வேண்டும் என தெரிவித்துக் கொண்டான். கேட்ட மகரிஷிகள் எல்லோரும் மௌனமாயிருந்தனர். சற்று நேரத்திற்கெல்லாம் யாக்ஞவல்க்யர் ஜனக மகாராஜனை நோக்கி, அரசே, நீர் விரும்புகிறபடி அந்த ஆயிரம் ஸ்வர்ண பசுக்களையும் பெற்றுக்கொள்வதற்கு தகுந்தவன் யானே, கிரமப்படி என்னை பூஜிக்கலாம் என்றார். உடனே யாக்ஞவல்க்யர் மிகவும் மகிமை வாய்ந்தவர், அவரே அக்ர பூஜையை ஏற்றுக்கொள்ள தகுந்தவரும் ஆவார் என்று ஆகாயத்தில் ஓர் அசரீரி வாக்கும் உண்டாயிற்று. சபையிலிருந்த எல்லா தேவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். ஏனையோர் ஆச்சரியமடைந்தனர். அதன் பின் நிமிக்குல தோன்றலாகிய ஜனகர் ஆகாசவாணியை கொண்டாடி சானந்தருடைய சரணங்களிலே தமது சிரம்படி நமஸ்காரம் செய்து தமது பத்தினியால் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்த்த தாரையுடன் அந்த ஆயிரம் ஸ்வர்ண பசுக்களையும் ஸ்ரீ யாக்ஞவல்க்யருக்கு தானமாக கொடுத்தார். விதிப்படி அக்ர பூஜையையும் செய்தார். தமது எண்ணம் நிறைவேறியமைக்கு மகிழ்ந்தார்.
தொடரும் நிகழ்வு மகரிஷிகளை வென்றது குறித்ததாகும். இப்படியாக அந்த யாக சபையிலே குழுமியிருந்த வைஷம்பாயனர் முதலிய மகரிஷிகள் யாக்ஞவல்கியரை நோக்கி, சற்று பொறுப்பீராக, உமது ஞானத்தை நாங்கள் பரிசோதிக்க விரும்புகிறோம். வியாக்கரணம், சந்தஸ், சீக்ஷை, நிருக்தம், ஜோதிஷம், கல்பம், வைத்தியம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், புராணம், நியாயம், தர்மசாஸ்திரம், சாங்கியம், யோகம், அறுபத்து நான்கு கலைகள் முதலிய அனைத்து வித்யைகளிலும் நிகரற்ற அறிவு வாய்ந்த பெரியோரால் பெறக்கூடிய இந்த அக்ர பூஜையை நீர் எப்படி அடைவது என்று கூறி கூச்சலிட்டார்கள். சானந்தர் தமது ஆச்சாரியரான சூரிய பகவானது குமாரனாகிய யமனை நினைத்தார். அதே நேரம் பிரம்மதேவரது புத்திரராகிய நாரத மகரிஷி யமலோகம் சென்றார். யமனால் வரவேற்கப்பட்டு ஆசனத்தில் அமர்ந்தார். வந்த காரியத்தை கூறலானார். தர்மராஜ, முன்னொரு சமயம் மகேந்திரன் உபேந்திரன் ஆகிய இருவர்களுக்கும் யஜ்ஞம் செய்ய கருதி அதற்கு பிரகஸ்பதி பகவானை விஜயம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். உபேந்திரருடைய யாகத்திற்கு பிரகஸ்பதி தாமதித்து வரும்படி நேர்ந்தது. உபேந்திரர் அஷ்டாவக்ரரை அத்வர்யுவாக வரித்து யாகத்தை நடத்தினார். பின்பு பிரகஸ்பதி வந்து கோபம் கொண்டவராகி மனிதனாக பிறக்க கடவீர் என்று அஷ்டாவக்ரரை சபித்தார். பதில் சாபம் கொடுக்க முயன்ற அஷ்டாவக்ரரை உபேந்திரன் தடுத்து, நிமிகுலத்தில் அரசனாக நீர் ஜனியும், நான் யாக்ஞவல்கியராக அவதரித்து உமக்கு ஞானோபதேசம் செய்து உம்மை ஜீவன் முக்தராகச் செய்வேன் என்று அனுகிரகித்தார். அதன்படி நிமிக்குலத்தில் அஷ்டாவக்ரர் அரசராக ஜனித்திருக்கிறார். ஸ்ரீ நாராயணன் யாக்ஞவல்கியராக அவதரித்து அரசன் சபையில் வீற்றிருக்கிறார். அரசன் யாக்ஞவல்கியருக்கு அக்ர பூஜை செய்த காரணமாக மற்ற மகரிஷிகள் கூச்சலிடுகிறார்கள். இந்த சமயத்தில் உமது தந்தையின் சீடனாகிய யாக்ஞவல்கியருக்கு உதவி செய்வீராக என்று சொன்னார் என்று பிரஸ்தாவ கம்ப ரத்னாகரம் ஐந்து ஆறாவது பாகம் உரைக்கிறது. யாக்ஞவல்கியர் யமனை நினைத்ததும் யாக்ஞவல்கியருடைய கருத்தை தெரிந்து கொண்ட யமன் தன்னுடைய படர்களை அவ்விடத்திற்கு அனுப்பினான். யமனால் அனுப்பப்பட்ட படர்கள் சண்டாள உருவத்துடன் யாகசாலைக்கு வந்தார்கள்.
மந்தமான தமோ குணமே அநேக உருவம் எடுத்து வந்திருக்கின்றதோ என அவர்கள் காணப்பட்டார்கள். பிரளயகால மேகங்கள் போலவும் உடலுடன் தோன்றிய பாபராசிகள் போலவும் பயங்கரமான உருவத்துடன் வந்த அந்த யமபடர்கள், இந்த பொன்மயமான பசுக்கள் எங்களுடைய பொருள்கள் அல்லவா? அப்படியிருக்க அவற்றை எங்களையன்றி கொடுப்பவன் யாவன், வாங்குபவன் யாவன் என்று கூறிக்கொண்டு அரசனது சமீபத்தை அடைந்து அந்த ஒளி பொருந்திய தங்கப் பசுக்களை அபகரிக்க முயற்சி செய்தார்கள். தோள்களில் இறந்த கன்றுகளை தாங்கிக் கொண்டிருப்பவர்களும் கோழி முட்டைகள் நிரம்பிய உரிகளை கையிலே ஏந்தி கொண்டிருப்பவர்களும் மத்தியபானத்தால் மதம் கொண்டு கெட்ட வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் யாகசாலை முழுவதிலும் தாம்பூல ரசத்தை துப்புகிறவர்களும் தாம் தாம் எடுத்த கோரோசனையின் அளவை காட்டிக்கொள்கிறவர்களுமான அந்த சண்டாளர்களை வைஷம்பாயனர் முதலிய மகரிஷிகள் கண்டு பயம் கொண்டார்கள். விவாத ஆசையை விட்டார்கள். கமண்டலு, ஆசனம் ஆகியவைகளை மறந்தார்கள். தங்களுடைய ஜட்டாமுடி அவிழ்ந்து விட்டதையும் கவனியாமல் மிக்க பரபரப்புடன் இகுதென்ன விபரீதம் என்று கூறிக்கொண்டு ஓடத் தலைப்பட்டார்கள். அதைக் கண்ட ஜனகன் அந்த சண்டாள உருவினர்களை நோக்கி, நீசர்களே, உங்களது அஞ்சாமைதான் என்ன? துஷ்டர்களை தண்டிப்பவனாகிய நான் இங்கே இருப்பதை பாராதவர் போல கூச்சலிடுகின்றீர்களே, இதனை அறியாமை என்பதா, அஞ்சாமை என்பதா? உடனே அப்பால் செல்லுங்கள் என்று கம்பீரமான குரலில் அதட்டினான். இதை கேட்ட அந்த சண்டாளர்கள் ஜனகனை நோக்கி, அரசே, உயிரற்ற பசுக்களை எடுத்துக்கொள்ளும் உரிமையை தாங்கள் எங்களுக்கு கொடுத்துள்ளீர்கள். அதன்படி நாங்களே இந்த பசுக்களுக்கு உரிமையாளர்கள். எங்களுடைய உரிமை பொருளை எடுத்து போகவே வந்திருக்கிறோம். சிறிதும் தங்களது கட்டளையை மீறி நடக்கவில்லையே, எதற்காக கோபம் கொள்கிறீர்கள் என்று கூறினார்கள். அரசன் புன்சிரிப்புடன் எல்லா மகரிஷிகளையும் பார்த்து, தபோதனர்களே, இச்சண்டாளர்களுடைய வார்த்தையை கேட்டீர்களா? நீங்கள் இந்த ஸ்வர்ண பசுக்களுக்கு உயிரை கொடுத்து ஓட்டிச் செல்லுங்கள் என்று பல முறைகளில் உரக்க கூறினான். கூறக் கேட்டும் மகரிஷிகள் மௌனத்தால் தங்களது சக்தியின்மையை தெரிவித்துக் கொண்டார்கள். பின்னர் அரசன் ஸ்ரீ யாக்ஞவல்கியரது திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கி தனது கருத்தை நிறைவேற்றித் தருமாறு வேண்டிக் கொண்டான். இந்நிகழ்வின் தொடர்பை தொடர்ந்து நாம் நாளையும் அனுபவிப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ராஜசூய யாகம் நடந்தது குறித்தும் அக்ர பூஜை நடைபெற்றது குறித்தும் மகரிஷிகளை வென்றது குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் ஆதவனின் ஒளிக்கிரணங்களோடு நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.